மட்டன் குழம்பு ஞாயிற்றுக்கிழமைனா நம்ம வச்சு சாப்பிடுவோம். அந்த மட்டன் குழம்புல உருளைக்கிழங்கு முருளை முருங்கைக்காய்லாம் போடுவோம். ஆஹ் அதே மாதிரியே ஆஹ் இந்த கட்டில் ஃபிஷ், இதை காமிங்க, கிட்ட காமிங்க. அதாவது கட்டில் ஃபிஷ்னா ஓடு கனவா. கனவாலே நிறைய வெரைட்டி உண்டு. இந்த ஓடு கனவா இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து நான் ஊர்ல வாங்கினேன். ஒரு கிலோ வந்து முந்நூறு ரூபா. நான் அரை கிலோக்கு ஒண்ணு வாங்கி கிளீன் பண்ணி ஷார்ட்ஸ்ல போட்டேன், அவசியம் பாருங்க. இப்ப இதை வந்து நான் அந்த மட்டன் பீஸ் மாதிரியே கட்டம் கட்டமா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதே சின்ன கனவான்னு வச்சுக்கோங்களேன், ரவுண்ட் ரவுண்டா தான் நம்மளுக்கு வரும். அதையும் நம்ம இந்த மாதிரி கட்டம் கட்டமா கட் பண்ணலாம். இதை வச்சு மட்டன் குழம்பு மாதிரியே சமைச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ண போறோம். அதுக்கு கடாய் வச்சிருக்கோம். செக்குல ஆட்டின கடலை எண்ணெய் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா ஊத்திப்போம். செக்குல ஆட்டின எண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், அது நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வந்து பட்டை வகைகள், கிராம்பு, ஆஹ் சோம்பு, இந்த மாதிரிலாம் இருக்கு. இதை வந்து நம்ம இப்போ தாளிப்புல கொட்டிப்போம். இந்த பட்டை வகைகள் வதங்கினதும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பொன்னிறமா வரணும், அப்பதான் நம்மளுக்கு கனவா குழம்பு வந்து மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். தக்காளி போடுவோம். இந்த வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே நம்மளுக்கு வந்து அந்த மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்ல வாசனை வருது. இதை குழைய குழைய வந்து நம்ம வதக்கிக்கணும். குழம்புக்கு தேவையான உப்பு வந்து நம்ம போட்டுப்போம். சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தக்காளியை வந்து நம்ம குழைய விட்டோம். இப்போ பாருங்க, நல்லா குழஞ்சிருக்கு. இது வந்து தேங்காய், ஒரு தக்காளி, கொஞ்சமாக சோம்பு, கசகசா, இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சிருக்கோம். இதை ஊற்றுவோம். இந்த மிக்சர் ஜார் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஆர்ஓ தண்ணியில் நம்ம கழுவி இருக்கிறோம். அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதனால எப்போதும் போல் நம்ம உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதை வந்துட்டு நல்லா அலசி மட்டன் குழம்புல போடுற மாதிரி இதுலேயும் போட்டுப்போம். உப்பு நம்ம தேவையான அளவு ஃபஸ்ட்டே போட்டாச்சு. கனவா வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு ஒரு தனியாக ஒரு கடாயில் கருவேப்பிலை, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு வேக வச்சோம்ல, அதை வந்து இதில் கன்வெர்ட் பண்ணுவோம். இது சூப்பராக இருக்கும். மெயினாக நான் இதை நைட்டு இட்லி தோசை செய்ய போகிறேன், அதுக்கு தான் இதை வந்து சமைக்கிறேன். இது கூடவே கரம் மசாலா வீட்டில் அரைக்கிறோம்ல, அந்த கரம் மசாலா வந்து நம்ம போட்டுக்கணும் ஒரு டீஸ்பூன். அப்போ தான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், கறி குழம்பு மாதிரியே நம்மளுக்கு வரும். அது கூடவே கொஞ்சம் மாடி தோட்டையில் தோட்டத்தில் அறுவடை பண்ண கருவேப்பிள்ளை, அப்புறமா குழம்பு மிளகாத்தூள் அதை வந்து போடுவோம்.
கறி குழம்புல குழம்பு மிளகாத்தூளை மீன் குழம்பு எறா குழம்பு மாதிரி வாரி வாரிலாம் போடக்கூடாது, அளவாக தான் போடணும். அதுக்கப்புறமா க கரண்டி வச்சு நம்ம கிண்டி பார்ப்போம். எங்கே வைக்கிறதுன்னு தெரியல, தள்ளுங்க கரண்டி எடுப்போம் அப்படியே. ஆ கரண்டி வச்சு கிண்டி பார்க்கணும், கிளறி பார்க்கணும். எப்படி உருளைக்கிழங்கு மாதிரி, உருளைக்கிழங்கு எது கனவா எதுன்னே தெரில, அந்த அளவுக்கு குழப்பமா இருக்கு. இது தோசைக்கு சூப்பராக இருக்கும் அது. அதுக்காக தான் நம்ம இப்போ சமைக்கிறோம். இப்போ இதில் தண்ணி ஊற்றணும் போல தெரியுது. இங்கே பாருங்க, தண்ணி வந்து ஊற்றணும், கட்டியாக இருக்குல்ல. எப்போதுமே நான் மண் சட்டியில தான் செய்வேன். அதில் வந்து நேற்று நான் எறா குழம்பு செஞ்சுட்டேன், அதனால தான் இன்னைக்கு அலுமினியம் கடாயில் செய்கிறேன். மேக்ஸிமம் நீங்கள் இரும்பு கடாய், மண் சட்டி இந்த மாதிரியே சமைக்க பாருங்க. இப்போ தண்ணி ஊற்றுவோம், காய்கறிலாம் வேகணும்ல, அதுக்காக. இப்போ இந்த தண்ணியில் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்துடும். உங்களுக்கே தெரியுது இப்போ இதில் கனவா எதுனே தெரியல. நம்ம பொறுக்கி பொறுக்கி எடுத்து பார்த்து தான் சர்வ் பண்ணும் போல இருக்கு. இது சூப்பராக இருக்கும். இதில் நம்ம ரெண்டு மூணு பச்சை மிளகாவை இப்போ வெட்டி போட்டுக்கலாம். கொதிக்க போதில்ல, அதனால நம்ம பச்சை மிளகாவை கீறி போடணும். குழம்பு மிளகாத்தூள் கம்மியாக போட்டோம், அதனால நம்மளுக்கு காரம் வேணும்ல, அதுக்காக இந்த மாதிரி நம்ம மூணு மிளகா போடுறோம். இதுலேயே கொஞ்சம் அரைச்ச பெப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை பாருங்க, இதையும் போட்டுப்போம். மட்டன் குழம்புல நான் பெப்பர் போடுவேன், நீங்கள் போடுவீங்களா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி கொஞ்சம் பெருங்காயம், எது சமைச்சாலும் நம்ம பெருங்காயம் போட்டுட்டா செரிமானத்துக்கு வந்து நல்லது. ஆ போதும். திரும்பவும் கிளறி விட்டு பார்க்கலாம். இது போதும் இந்த தண்ணி, ஏன்னா கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் மட்டன் குழம்பு மாதிரி. இது கொதிச்சு வந்ததும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே கொத்தமல்லி போட்டுக்க வேண்டியதுதான். பொடிசா நறுக்கின கொத்தமல்லியை இந்த குழம்புல போட்டிருக்கோம் பாருங்க. போட்டு எண்ணெய் பிரியுது. இது ஓரளவுக்கு தயாராயிடுச்சு. நான் வந்து இந்த கோயில்கள் எல்லாம் செய்யற மாதிரி தான் இந்த மட்டன் குழம்பு செஞ்சிருக்கிறேன். இங்க பாருங்க, காரம் கம்மியா முருங்கைக்காய் வெந்து போச்சா, சூப்பரா வெந்து போயிருக்கு பாருங்க. ஆ இப்போ வந்து இந்த தண்ணியா இருந்தாதான் நம்ம இட்லி, தோசை, ஆப்பம், பரோட்டாக்கு கூட சொல்லுங்க, பரோட்டாக்கு கூட ஊற்றி சாப்பிடலாம், பூரிக்கு கூட சாப்பிடலாம். நீங்க இந்த கறி குழம்பு மட்டன் குழம்புலாம் எதுக்கு சாப்பிட்றோமோ, என்ன டிஃபனுக்கு, அது எல்லாத்துக்குமே நம்ம வந்து இதே மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு சாப்பிட முடியும். இப்போ வந்து நான் தோசைக்கல்ல தோசை ஊற்றுறேன், முட்டை தோசை ஊற்றுறேன். எனக்கு சூப்பராக இருக்கும். நான் காலையிலே தேங்காய் சட்னி அரைச்சிட்டேன். இந்த முட்டை தோசையை ஊற்றி நல்லா கனவா மட்டன் குழம்பு இது பேர். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றுவோம். ஆ முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா பரப்பணும். அப்போதான் தோசை சூப்பராக வந்து நல்லாயிருக்கும். என் பசங்களுக்காக தான் நான் இவ்வளோ நல்லா ரெடி பண்ணுறேன். அவங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, வந்து நல்லா சாப்பிடுவாங்க.
எண்ணெய் ஊற்றிக்கலாம் லைட்டாக. நீங்கள் நெய்னா நெய் கூட போட்டுக்கலாம். நான் வந்து யூஸ்வலாக முட்டை தோசையில் உப்பு போட மாட்டேன். அதுக்கு பதிலாக இந்த பொடியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, பொடி, வெட்டின வெங்காயம், இந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்தால் போட்டு ஃப்ளேவர் ஏற்றிடுவேன். இந்த குழம்பு ரெடி தான். நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தோசையை வந்து திருப்புவோம். காட்டுங்க, அப்படியே திருப்பிக்க வேண்டியதான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக. இதோட இந்த தேங்காய் சட்னி வச்சு அந்த கறி குழம்பை ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும் பாருங்க. அவசியம் ட்ரை பண்ணுங்க. இங்க பாருங்க, அழகா சூப்பராக தயாரான இந்த குழம்ப நம்ம அப்படியே தட்டில் இதில் இது பாருங்க, இது கனவா, இது கனவா, இது உருளைக்கிழங்கு. வித்தியாசத்துக்காக நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அதாவது இது ரெண்டும் ஒரே மாதிரியே தான் இருக்கும். இந்த மாதிரி குழம்புலாம் ரொம்ப ரேரஸ்ட்டுங்க, நம்மளே சமைச்சாதான் உண்டு. இது கூட வந்து நம்ம சட்னி வச்சுப்போம். இப்போ இங்கே கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சுப்போம். கொஞ்சம் கார சட்னி இருந்தாலும் சூப்பராக தான் இருக்கும், அருமையாக இருக்கும். அது வச்சுக்கலாம். சூப்பராக கட்டில் ஃபிஷ்ஷை வந்து நம்ம மட்டன் குழம்பு மாதிரியே சமைச்சிருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் இட்லிக்கு, ஆப்பத்துக்கு, முட்டை ஆப்பத்துக்கு அவசியம் ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு ரெசிபியில நான் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். மறக்காம rajigowthamankitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. சூப்பரான ஷார்ட்ஸ்லாம் பார்க்கலாம்.